உலக தாய்மார்கள் அனைவருக்கும் இந்த சேனல் ஒரு வரம்.
ப்ரெக்னென்ட் இருக்கும்போது பாவக்காய் சாப்பிட்டுக்கிறீங்களா? அம்மா பாவக்காவை சாப்பிட்டுக்கிறாங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது. சாப்பிடக்கூடிய அத்தனை பொருளும் சாப்பிட்லாம். சாப்பிடக்கூடிய அத்தனை பொருளும் சாப்பிட்லாம். இதை சாப்பிட்லாம் அதை சாப்பிட்லாம்லாம் கிடையாது. சாப்பிடக்கூடிய நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுக்கிற ஒன்றை என்ன பண்ணலாம், புதுசாக ட்ரை பண்ணக்கூடாது. இது வரைக்கும் நான் பாவக்காவே சாப்பிட்டதில்லை, இப்போ கர்ப்பமாயிட்டு பாவக்காய் சாப்பிடக்கூடாது. ஏன்? பொறுப்பு இருக்குது, உள்ள இன்னொரு உயிர் இருக்குது. இன்னத்துக்கு என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணக்கூடாது. பாவக்காய் சாப்பிட்றதெல்லாம் இல்லை, புதுசாக எதையுமே ட்ரை பண்ணக்கூடாது. ரெகுலராக நீங்கள் சாப்பிட்டுக்கிறீங்க, நீங்கள் சைவ சாப்பாடு சாப்பிட்டே வாழ்ந்துங்கிற ஒரு ஃபேமிலின்னு வச்சிங்களேன். பாப்பா உள்ளே இருக்கும்போது அசைவ சாப்பாடு சாப்பிடக்கூடாது. ஏன்? ஒவ்வாமை என்ன ஏற்படலாம், வாமிட் வரலாம், வேறு மாதிரிலாம் வரலாம், நல்லது இல்லை. அதனால் புது முயற்சி என்ன பண்ணக்கூடாது, புது முயற்சியை செய்யக்கூடாதுன்றதுக்காகவே என்ன செய்வாங்கன்னா விறகு வெட்டக்கூடாது, சோறாக்கக்கூடாதுன்னுவாங்க கர்ப்பிணி பெண்களை. அந்த புள்ள ஃப்ரீயாக இருக்கணுன்ட்டு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? மீன் ஆகக்கூடாது இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த குழந்தைய பராமரிக்கணும்ல, மனநிலை எப்படி இருக்குண்ணா, அதுக்காக பாவக்காய் சாப்பிடுங்க, இல்லை வேறு என்ன இருக்குதா புடலங்காய் சாப்பிடுங்க, என்ன ஒன்றா சாப்பிடுங்க. ஆனால் புதுசாக என்ன பண்ணாதீங்க, ட்ரை பண்ணாதீங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.